வணக்கம். தமிழ்நாட்டில் இன்று மக்களவை தேர்தல் நடந்தாலும் திமுக கூட்டணியே வெற்றி பெறும் என இந்தியா டுடே கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அதே போல தவெகவிற்கு மூன்றாவது இடம் கிடைக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. 45% வாக்குகளுடன் திமுக கூட்டணி 38 தொகுதிகளிலும், 33% வாக்குகளுடன் அதிமுக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. தவெக 15% வாக்குகளை பெறும் எனவும் கணிப்புகள் வெளியாகியுள்ளது. வழக்கமாக மக்களவை தேர்தலுக்கு முன்னரும் பின்னரும் தான் கருத்து கணிப்புகள் வெளியாகும். ஆனால் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்தும் கருத்து கணிப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வெளியாகும். அந்த வகையில் தற்போது மக்களவை தேர்தல் நடத்தப்பட்டால் என்டிஏ கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி எத்தனை தொகுதிகளை வெல்லும் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனவரி 26 குடியரசு தினத்தை ஒட்டியும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை ஒட்டியும் மக்களின் அரசியல் நிலைப்பாட்டை அறிய இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இன்று மக்களவை தேர்தல் நடந்தாலும் திமுக கூட்டணியே அமோக வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கிறது. இந்தியா டுடே ஆய்வாளர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கணிப்புகளின்படி தவெக வரவிருக்கும் தேர்தலில் 15% முதல் 20% வரை வாக்கு சதவீதத்தை பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தவெக தரப்பில் எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய கணிப்பில் தங்களுக்கு 30% வாக்குகள் வரை கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். அதேபோல் விஜயின் அரசியல் வருகை குறிப்பாக இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. தவெக பெறும் வாக்குகள் பிரதானமாக திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளின் வாக்கு வங்கியிலும் சரிவை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் 2026 தேர்தலில் திமுக கூட்டணி ஒரு வலுவான நிலையில் இருந்தாலும் விஜயின் தவெக மூன்றாவது பெரிய சக்தியாக உருவெடுத்து வாக்குகளை பிரிப்பதன் மூலம் தேர்தல் முடிவுகளில் பெரும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது.